அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. அபி இல்லாத ராகவ் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எங்கே பார்த்தாலுமே அபி இருக்கிற மாதிரியே அவங்களுக்கு தோணிக்கிட்டு இருக்கு. அபி இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி பார்க்கவே முடியல ராகவுக்கு. அது அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் பாட்டி இருந்துட்டு, என்னடா அபி இல்லாத கஷ்டம் தெரியுதா இப்பயாச்சும் உனக்குன்னு வாங்க. அபி இங்கே வச்சுக்கூட, அனுப்பாத அனுப்பாதன்ட்டு எத்தனை முறை சொன்னேன், ஆனால் கொஞ்சமாச்சும் என்னோட பேச்சை கேட்டியா? ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கா? உங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கட்டும், ஆனால் அதுக்காக அபியை விட்டு கொடுத்துருவியான்றாங்க. ராகவ், நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புடா, என்ன இருந்திருந்தாலையோ நீ இப்படி ஒன்று பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக அந்த இடத்துல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி, நான் ஏற்கனவே ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறமா ராகவ், எல்லாரும் சொல்கிறது உண்மை, நான் தான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், ஏன்னா அபியை அனுப்பியிருக்கவே கூடாது, அபியை நான் எப்படி கை விட்டுட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபியை நான் மிஸ் பண்ணியிருக்க கூடாது, இப்போ மிஸ் பண்ணிட்டு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அபி இருந்த வரைக்கும் உண்மையிலேயே நான் சந்தோஷத்தோடு இருந்தேன், ஆனால் எப்போ அவன் என்னோட லைஃப்பை விட்டு போனாலோ அப்பத்துலேருந்து எங்கே பார்த்தாலும் அவன் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அக்காவும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ராகவ் நீ தப்பு பண்ணிட்ட, அபியை கை விட்டுட்ட, பல முறை நான் சொன்ன அபியை விடாத விடாதுன்ட்டு, ஆனால் இப்போ அபியை விட்டுட்டு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவைதான்டா, எத்தனை முறை சொன்ன கொஞ்சமாச்சும் கேட்டியா அப்படின்ட்டுலாம் சொல்லி அவங்களுடைய அக்கா பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ராகவ் ரொம்பவே கவலையில் இருக்காங்க. நான் தப்பு பண்ணிட்டேன்னா, நான் பண்ணது சரியில்லையா அப்படின்ட்டுலாம் ராகவ் யோசிச்சு ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.